எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று gst சட்டத்தில் நாம் மிக முக்கியமாக பார்ப்பது என்னவென்றால், gst போர்ட்டல் அடிக்கடி மாற்றங்கள் என்ற பெயரில் கடந்த 7 ஆண்டுகள் செய்தார்கள். ஆனால் இப்போது 8ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கப் போகும் நேரத்தில் தடாலடியாக விற்பனை விவரங்கள் முழுமையாக பில் நம்பர் வாயிலாக gstpகள் மற்றும் வரி ஆலோசகர்கள், சில்லறை வணிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறது. இவற்றுக்கு தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் தான் தீர்வு காண வேண்டும். அதே போன்று மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் அகில இந்திய அளவில் ஏற்படக்கூடிய இந்த சிக்கலை உடனடியாக தீர்க்க வேண்டும் என அனைத்து வணிகர்கள் சங்கம் மற்றும் வரி ஆலோசனை சம்பந்தமாக கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம். காரணம், gst சட்டத்தில் மாற்றங்கள் வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் அது அனைவருக்கும் பாதிக்காத அளவில் மாற்றங்கள் இருக்க வேண்டும். ஒருபுறம் வருமான வரி சட்டத்தை விட பல மடங்கு பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய gst சட்டம் ஒரு கிரிமினல் ஆக்ட் என்ற வகையில் 6 ஆண்டுகள் பழைய கணக்கில் எடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆக இவற்றுக்கெல்லாம் தீர்வு தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் உள்ளன. குறிப்பாக 38 மாவட்டங்களில் டிசி அலுவலகங்கள், டெப்டி கமிஷனர் அலுவலகங்கள், டெப்டி கமிஷனர் ஆபீசஸ், இணை ஆணையர் அலுவலகங்கள் உள்ளன. ஆக குறைந்தபட்சம் 2 அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறை gst அப்டேட்ஸ், gst மாற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு கூட்டங்கள், கருத்தாய்வு கூட்டங்கள், கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். அது வணிகர்களுக்குத்தான் மிக மிக அவசியம். அதன் மூலம் வரி தொழில், வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpகள் வாழ்வாதாரம் சிறக்கும். உடனடியாக மாற்றங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்துவதால் மன உளைச்சல்கள், பொருளாதார இழப்புகள், சண்டை சச்சரவுகள் ஆகியவை தவிர்க்கப்படும். வருமுன் காப்போம் என்ற வகையில் இது மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருக்கும். ஆக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், gstயில் உள்ள மாற்றங்களை உடனடியாக அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துங்கள். அதன் மூலம் கால அவகாசம் வாங்குங்கள். இல்லை என்றால் தாமத கட்டணம், கூடுதலாக பெனால்டி ஆக மிகப்பெரிய சிக்கலில் நாம் மாட்டிக்கொள்வோம். தயவு செய்து அனைவரும் விழிப்போடு இந்த gst சட்டத்தை நாம் எதிர்கொள்வோம். காரணம், gst போர்ட்டல் அரைகுறையாக இந்த மாதம் B2B, B2C கேட்கிறார்கள். HSN கோடு மற்றும் பில் நம்பர் கேட்கிறார்கள். உடனடியாக எப்படி போட முடியும்? ஆக தாமதமாகிறது, கால அவகாசம் வேண்டும். இதை அனைவரும் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். பட்டுக்கோட்டை ஆர் Ramesh_GST.